Hey buddies, welcome back to T M Novels. நாம் டெய்லி ஒரு சிறுகதை பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கான சிறுகதை பார்த்தீங்கன்னா குரங்கும் பூனையும். வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஒரு கிராமத்து வீட்டில் ஒரு பூனையும் குரங்கும் இருந்துச்சுங்க. அதுங்களை தன்னோட செல்ல பிராணியாக அந்த வீட்டுக்காரர் வளர்த்துக்கிட்டு வந்தார். அதனால் அதுங்களுக்கு நிறைய சாப்பாடும் தேவையான விளையாட்டு பொருட்களும் எல்லாமே சுலபமாக கிடைச்சிச்சு. ஒரு நாள் பூனையும் குரங்கும் குளிர் காயறதுக்கு போட்டிருந்த நெருப்பு பக்கத்தில் இருந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்துச்சுங்க. அப்போ ஒரு முந்திரி கொட்டை அந்த நெருப்பில் இருக்கிறத பார்த்துச்சுங்க ரெண்டும். அடாடா, பெரிய முந்திரி கொட்டை, சாப்பிட்டா நல்லா இருக்குமேன்னு ரெண்டும் நினச்சிங்க. அப்போத்தான் குரங்கு சொல்லுச்சு, இந்த வீட்லேயே துணிவானவன் நீதான், எப்படி பார்த்தாலும் நீங்கள் தான் அந்த கொட்டையை சூடு படாமல் வெளியில் எடுக்கும் தகுதியானவர்னு சொல்லுச்சு. உடனே ரொம்ப தைரியத்தோடு அந்த முந்திரி கொட்டையை வெளியே எடுக்க முயற்சி செஞ்சிச்சு பூனை. நெருப்பில் இருந்து முந்திரி கொட்டை ரொம்ப சூடாக இருந்துச்சு. அதனால் பூனையோட கை எல்லாம் சூடுபட்டுடுச்சு. ஆனால் குரங்கு அந்த பூனையை உசுப்பேத்திக்கிட்டே இருந்துச்சு. கடைசியாக பூனை அந்த முந்திரி கொட்டையை நெருப்பிலிருந்து வெளியில் எடுத்துச்சு. வெளியில் வந்து விழுந்த முந்திரி கொட்டையை டபக்குன்னு எடுத்து தின்னுடுச்சு குரங்கு. சூடுபட்ட பூனை முகஸ்துதி செஞ்ச குரங்கோட பேச்சை கேட்டு ஏமாந்து போனதை நினச்சி வருத்தப்பட்டுச்சு. நீதி என்னன்னா, முகஸ்துதி செய்பவர்கள் உங்கள் உழைப்பில் தங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வார்கள். Thank you buddies. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.